Friends, good morning. இன்றைக்கி நம்ம சீரக சம்பா ரைஸில் வந்து Tomato Briyani, அதுக்கு சைடிஷ் என்ன பண்ண போகிறோம் பார்க்குறோம். இப்போ குக்கர்லேயே தான் செய்ய போகிறோம். குக்கரில் கடலெண்ணெய் ஊற்றி அதுக்குரிய தாளிப்பு, சோம்பு, நம்ம பிரியாணி பட்டை, பூ, லவங்கம் எல்லாமே போட்டுட்டு onion நல்லா நீள நீளமாக நறுக்கி பச்சை மிளகா. இது ஒரு திடீர் நம்ம ஸ்கூலுக்கு லேட்டாக எழுந்திரிச்சோம்னா இதை தேர்ந்தெடுக்கலாம். சீரக சம்பா இருந்துச்சு எங்கள் வீட்டில். இந்த முறைப்படி குக்கரில் செய்யுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் ப்ரௌன் சைடாக வந்தோன்னே இது வித்தின் the ஒரு எல்லாமே வந்து சைடிஷ் முதற்கொண்டு எல்லாமே ஆஃப் அன் ஹவரில் முடிச்சிடலாம். ஸ்கூல் டயத்தில் நம்ம லேட்டாக எழுந்திரிச்சா இந்த பிரியாணியை தேர்ந்தெடுத்து சடனாக பண்ணி கொடுத்துருங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. எல்லாமே நான் குக்கரில் தான் இன்றைக்கி சீரக சம்பா ர ரைஸில் நல்லா உதிரி உதிரியாக வந்து Tomato Briyani பண்ணுறோம். இதை நல்லா அப்படியே வதக்கி விட்டுட்டு நான் விசில்லாம் விட மாட்டேன், பட்டு மினிட்ஸ் கணக்கு தான். இப்போ வந்து நம்ம புதினா புதினா வந்து ரெண்டு கப்பு கூட நல்லா போட்டுக்கலாம். என்கிட்ட ஒரு கப்பு தான் இருந்துச்சு. நல்லா வதக்கி விட்டுறணும். வதக்கி விட்டுட்டு நல்ல ஃப்ளேவர் வந்து நம்ம பிரியாணிக்கு இதுதான் புதினா தான். இப்போ தக்காளி வந்து ஒரு மூணு ஒரு சாரி ஒரு தக்காளி பிரியாணினால் கொஞ்சம் கூட எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சு கூட எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு அஞ்சுக்கு அஞ்சு நாலு வீசம்படி எடுத்திருக்கேன். அதாவது ஃபோர் கப்பு கப்பு கணக்கு. நம்மளுக்கு தக்காளி வந்து எத்தனை போடுறோமோ அதே மாதிரி நான் அரிசி லெவலும் அப்படி ஈவனாக வச்சுக்கிருவேன். ரொம்ப தக்காளியும் போட்டாலும் ரொம்ப புளிப்புத்தன்மை வரும். இப்போ வந்து மல்லித்தூள், சில்லித்தூள், இது தாங்க டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது. இஞ்சி பூண்டு இதை மறந்துடாதீங்க. இது வந்து நம்ம நாலு உலக்குக்கு வந்து ஒரு மூணு மூணு ஸ்பூன் அப்படி கணக்கில் போடுங்க. இல்லாட்டி ரெண்டு ஸ்பூன் போடுங்க. இப்போ லெமன் வந்து ஒரு ஆஃப் லெமன் எடுத்து லெமன் புழிஞ்சு விட்ருங்க. நல்லா இது எல்லாமே வந்து ட்ரை ஆன பிறகு நல்லா வதங்கின பிறகு லெமனும் தயிரும் நான் ஆட் பண்ணுவேன். இந்த முறைப்படி செய்யுங்க, சூப்பராக இருக்கும். அதேமாதிரி நெய் இருந்தாலும் நெய் ஊற்றாதீங்க. லாஸ்ட்டாக இறக்க போகும்போது தான் போட்டு நான் கிண்டி விடணும். எப்பயுமே எந்த பிரியாணியாக எடுத்தாலும் இன்றைக்கி சீரக சம்பாவில் ஒரு ஒரு யம்மியான ஒரு டேஸ்ட்டான பிரியாணி தான் ஸ்கூலுக்கு நான் கொடுத்து விட்றேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதே முறைப்படி பண்ணுங்கள். நாலு வீசம்படிக்கு நாலு தக்காளி, இல்லாட்டி உங்களுக்கு கொஞ்சம் கூட டேஸ்ட் வேணும் அப்படின்னா அஞ்சு தக்காளி கூட போட்டுக்கோங்க. இப்போ தயிர் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுறணும். வதக்கி விட்டுட்டு ஃபைனல் ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இது வந்து விசிலே நான் விட மாட்டேன். இப்போ ஒரு டென் மினிட்ஸாக வந்து நம்ம சீரக சம்பா ரைஸை வந்து ஊற வச்சுருங்க. டென் மினிட்ஸ் நான் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கழுவிட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் லைட்டாக ஊற வச்சுருங்க. இப்போ வந்து நாலு உலக்குக்கு வந்து நான் எட்டு எட்டு வந்து எடுத்திருக்கேன். இந்த வீசம்படி கணக்கு தான். நீங்கள் ஒரு கிளாஸில் எடுத்தால் எட்டு கப்பு, நாலு கப்புக்கு எட்டு கப்பு தண்ணி. எந்த பிரியாணிக்குனாலும் நான் அப்படி தான் ஊற்றுவேன். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வாட்டரை வந்து ஆட் பண்ணிடுங்க. எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா சீக்கிரம் பண்ணிடலாங்க. நாளைக்கு லேட்டாக தான் எந்திரிச்சேன், எட்டு மணி ஸ்கூலுக்கு.
ஆறு ஆறரைக்கு எந்திரிச்சேன். கொஞ்சம் உடம்பு முடியலைன்னு பட் இதை தேர்ந்தெடுத்தேன். சூப்பராக எம்மியாக இருந்துச்சுங்க. திடீர் ஒரு எண்ணங்கள், திடீர்னு ஒரு டொமேட்டோ இருந்தனால Tomato Briyani சீரக சம்பா அவ்வளோ டேஸ்ட்டாக உதிரி உதிரியாக இருந்துச்சுங்க. எல்லாமே மிக்ஸ் பண்ணி உப்பு டேஸ்ட்டு பார்த்து நீங்கள் எடுத்துருங்க. தக்காளி வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து வதங்கணும்னு அவசியம் இல்லை, பட் வதங்கி இருக்கணும். இதில் தெரிஞ்சாலும் பரவாயில்ல. ஒருத்தவங்க அரைச்சி ஊற்றுவாங்க, அது என்னமோ நம்மளுக்கு பிடிக்காது. இந்த மெத்தப்படி தக்காளி சாதனாலும் தக்காளி பிரியாணினாலும் லைட்டாக அப்படியே லேயர் வந்து நம்மளுக்கு ரெட் கலர் தெரியணும். இப்போ அதுக்கு சைடிஷ் வந்து ஒரு நாலு முட்டையை வேக போட்டுக்கிட்டே அங்கிட்டு வேக வெந்துக்கிட்டு இருக்குது. நான் முட்டை வந்து ஒரு எயிட் மினிட்ஸ் தாங்க உப்பு போட்டு நல்லா கொதிக்க விட்டு மூடி வச்சுருங்க. எயிட் மினிட்ஸில் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்மளுக்கு பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு நம்ம கொதிக்க விட்டு அரிசி அரிசியை வந்து போட்டுட்டு கரெக்டாக வந்து ஒரு டென் மினிட்ஸ் வச்சுக்கோங்க. விசில் கூட தேவையில்லை. அப்படி விசில் அடித்தாலுமே ஒரு விசிலில் ஆஃப் பண்ணிடுங்க. எனக்கு வந்து விசில் வந்து வராது. பட்டு வராமல் ஒரு எயிட் மினிட்ஸ் கணக்கு வச்சுக்கிருவேன் கொதிக்க விட்டு போட்ட பிறகு. இப்போ வந்து நம்ம தம்மில் வந்து போட போகிறோம். இங்கிட்டு வந்து ஆனியனும் நம்ம சில்லித்தூளும் போட்டு நல்லா கடலெண்ணெய் தக்காளி எல்லாமே வதக்கி விட்டுட்டு இது வந்து க ஒரு முட்டை பெரட்டல் மாதிரி வச்சு கொடுத்தேன். அவ்வளோ நல்லாயிருக்கும். நிறைய ஆனியனும் சேர்க்கலாம். ரெண்டு வெங்காயம் மட்டும் போட்டு அவசரத்துக்கு தாளித்து விட்டு தக்காளி சில்லித்தூள் மல்லித்தூளை போட்டு பெரட்டி விட்டு, நீங்கள் மல்லித்தூளை கூட அவாய்ட் பண்ணுங்க, சில்லித்தூள் மட்டும் போட்டு நல்லா முட்டை பெரட்டல் மாதிரி காரமாக வச்சு விட்டிங்கன்னா, இப்போ பா பாயில் பண்ண முட்டையை வந்து நம்ம வேக வச்சுருக்கோம். அதை வந்து உரித்து அதுக்கு வந்து எயிட் மினிட்ஸ் தான் உப்பு போட்டு வேக வைங்க. எயிட் மினிட்ஸ்க்கு மேலே வைக்காதீங்க. இப்போ வந்து மிளகுத்தூள் இடிச்சுக்கிட்டோம். இது எங்கள் வீட்டில் வந்து ஃபேமஸானது. காட்டன் காட்டன் நினச்சி நல்லா அவசரத்துக்கு நட்டு நச்சுன்னு நச்சு நச்சுன்னு நச்சிரும். சூப்பராக சீரகமும் மிளகும் அப்படியே அந்த முட்டை மேலே தூவி விட்டு அப்படியே இறக்கி விட்டால் சைடிஷ் முட்டை மசாலா மாதிரி அப்படியே ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் தம்மு போட்டிருக்கேன். பழைய வடைச்சட்டி ஒன்று இருக்கும். அதில் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து தம்மு போட்டுருவீங்க. தம்மு போட்டு எடுத்து பார்த்தா அவ்வளோ எம்மியான ஒரு சீரக சம்பா Tomato Briyani வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது அவசரத்தில் செய்யலாம். கண்டிப்பாக வந்து தக்காளி பிரியாணியை தேர்ந்தெடுங்க. லேட்டாக எழுந்திரிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்க. சீரக சம்பா ரைஸ் இருக்கா, இது மாதிரி பண்ணி ப பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு வந்து அவசரத்தில் எல்லாமே தனித்தனியாக வந்து நான் காட்ட முடியலை. அதனால் வந்து அதில் வந்து நம்ம குக்கரில் போடுறதான் காட்டினேன். இப்போ லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்து கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லியை தூவிடுங்க. புதினா கூட சேர்த்துக்கலாம். இப்போ நெய்யை ஊற்றி கொத்தமல்லி நெய்யும் போட்டு இந்த அப்படியே நல்லா பரட்டி விட்டுட்டு இந்த சிம்மில் வந்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. அப்படியே சிம்மில் போட்டு நம்ம தம்மு போட்டோம்னா அப்படியே குக்கரில் வந்து விசிலே தேவையில்லைங்க. சூப்பராக அந்த பெரிய கடாயில் பிரியாணி சட்டியில் செய்கிறோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி டேஸ்ட்டு மாறவே மாறாது. இப்போ சைடிஷ் வந்து அப்படியே இந்த முட்டை மசாலா வந்து நம்ம பண்ணது. இது காரமாக பண்ணனா என் பிள்ளைய எடுத்துகிட்டு சைடிஷ் தயிர் வெங்காயம் கூட வேணான்னு சொல்லுங்கள். பட் தயிர் வெங்காயம் வச்சு இன்னைக்கு கரெக்டாக அந்த ஓ முக்கால் மணி நேரத்தில் இதெல்லாம் நடந்துச்சுங்க. பெண்களால் எதுவுமே முடியாது, எதுவுமே இல்லை.
இப்போ வந்து நல்லா நம்மளுக்கு எம்மியாக அப்படியே எடுத்து எடுத்து வச்சு இந்த லேயரை வந்து லைட்டாக தள்ளி விட்டு மஞ்சத்தூள் போட்டு அப்படியே போட்டு இந்த முட்டையை அப்படியே அடிப்பக்கத்தை அப்படியே தூவி விட்டு அது மேலே மிளகு தூளை தூவி விட்டு மிளகு சீரகத்தை தூவி விட்டு அப்படியே பெரட்டி விட்டு அந்த ஒதுக்கி வச்சுருக்க மேலே தக்காளி ஆனியன் அந்த கிரேவி அந்த அப்படியே அதை வந்து அப்படியே இது மேலே அள்ளி போட்டு அப்படியே காரமான முட்டை மசாலா மாதிரியாக முட்டை பெரட்டல் நாங்கள் சொல்லுவோம். அப்படியே பெரட்டி அப்படியே எடுத்து வச்சு தயிர் வெங்காயம் சீரக சம்பா Tomato Briyani ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ எம்மியானதுங்க இது. அவசரமாக இருக்கும்போது கண்டிப்பாக எடுத்துடலாம், சொதப்பவே சொதப்பாது. ஏன்னா நான் பொருள்லாம் வந்து தனித்தனியாக எடுக்கலை, டக்கு டக்குன்னு கட் பண்ணி நம்ம குக்கரில் வந்து அப்படியே போட்டு வதக்கி விட்டு அப்படியே வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸில் எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே கொதிக்கவும் தண்ணி கொதிக்கவும் அப்படியே சீரக சம்பா ரைஸை போட்டு சீரக சம்பா tomato rice tomato biryani வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு சைடிஷ் வந்து அப்படியே காரமான முட்டை பெரட்டல் தாங்க. சூப்பராக இருக்குது. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எம்மியான டேஸ்டான முட்டை பெரட்டல், அப்படியே காரமாக கார காரசாரமான காரசாரமான என் பிள்ளைகளுக்கு வந்து காரமே இருக்காதுன்னு சொல்லுவாங்க. பட் கலர் தான் அப்படி இருக்கும். பொடியை வந்து நம்மளுக்கு வந்து காரம் இல்லாமல் தான் அரைச்சிருப்போம். அதனால் எம்மியான சைடிஷ் ரெடி ஆயிடுச்சு முட்டை பெரட்டல். அங்கிட்டு வந்து சீரக சம்பா Tomato Briyani ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு வந்து சைடிஷ் சொல்லவா வேணும், தயிர் வெங்காயம் அதில் அப்படியே கேரட் நறுக்கி போட்டு தயிர் வெங்காயத்தை ரெடி பண்ணிவிட்டு இந்த பதிவு நம்மளுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதே மெஷர்மெண்ட்டில் செஞ்சு இதே மாதிரி Tomato Briyani சீரக சம்பா ரைஸில் பண்ணி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இதே சைடிஷ் வைங்க, சூப்பராக இருக்கும். விதின் த கரெக்டாக ஆறு டு ஏழு ஏழு மணிக்கு முடிச்சிட்டிங்க. முடிச்சுட்டு அயன் பண்ணிங்க. ஏழு ஏழு டு எட்டு அயன் பண்ணி முடிச்சிட்டிங்க. அவசரமாக எந்திரிச்சதும் இதுலேயும் நான் அவசரமாக வீடியோ எடுத்து நான் மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காண்டி அந்த அவசர காலத்தில் இதை தேர்ந்தெடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சீரக சம்பா பிரியாணி வந்து Tomato Briyani சூப்பராக இருக்கும். ப்ளைன் பிரியாணி கூட எடுத்துக்கலாம், அவ்வளோ எம்மியானது. நம்ம சேனல் ப்ரெசன்டேஷன் இந்த பிரியாணி முட்டை பெரட்டல் தயிர் வெங்காயம் ப்ரெசன்டேஷன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ ப்ரெசன்டேஷன் எல்லாமே நல்லா இருந்தால் ஹைப் ஒரு ஆப்ஷன் வரும், ஹைப் கொடுங்க. நம்மளோட சேனலை R M S S விலாக்கை மறந்துடாதீங்க மக்களை. எனக்கு ரெகுலராக வந்து என்னோடய வீடியோ பாருங்கள். நம்ம சேனலை ரெகுலராக பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மற்றவங்களுக்கும் இதே மாதிரி திடீர் எண்ணங்கள் லேட்டாக எந்திரிச்சா பேரண்ட்ஸுக்கு ஒரு குட்டி டிப்ஸு தான். அதனால் கண்டிப்பாக இதே சைடிஷை வச்சு நீங்கள் கொடுத்து டேஸ்ட்டு பாருங்கள். மெஷர்மெண்ட்டை முதல்ல நான் குக்கரில் தான் வச்சேன். அவ்வளோ எம்மியாக அப்படியே மினிட்ஸ் கணக்கு தாங்க. அப்படியே கொதிக்க விட்டு மூடுனா ஒரு எயிட் மினிட்ஸில் இறக்கி ஃபிஃப்டீன் மினிட்ஸில் முடிஞ்சிருங்க. அப்படியே தம்மு மீதம் ஒரு மினிட்ஸில் தம்மு போட்டிங்கன்னா சூப்பரான சீரக சம்பா Tomato Briyani ready. Side dish முட்டை பிரட்டல் ரெடிங்க. எனக்கே வந்து ஆச்சரியம், அந்த ஒரு மணி நேரத்தில் எல்லாமே முடிச்சிட்டேனா அப்படின்னு எனக்கு ஆச்சரியம். அயனும் பண்ணி முடிச்சிட்டேன்.
பிள்ளைகளை எட்டு மணிக்கு ஷார்ப்பாக ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நம்ம மெஷர்மெண்ட்டை பார்த்து இதே மாதிரி செஞ்சு நீங்களும் ஃபேமிலியோடு சந்தோஷமாக சாப்பிடுங்க. நம்ம RMSS விலாக்கை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஹைப் பட்டன் ஆப்ஷனை கொடுங்க. இந்த கிவ் the type option வரும், ஹைப்புன்னு ஆப்ஷன் வரும், அதை கொடுங்க. நம்ம சேனலை RMSS vlog, இதில் வந்து cooking and garden and shorts எல்லாம் போடுறேன். உங்களோட ஆதரவு, நல்ல ஆதரவு என்றுமே வேணும். என்னோடய வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு உங்களோட ஆதரவு கண்டிப்பாக வேணும். Thank you for வாட்சிங்.